இந்த அடிச்சல் வந்து 3900 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2900 கிடைக்குது. அதாவது 1000 ரூபா விலைக்கழிவு. ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ. சிக் ஷாம்பு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அடிச்சல வந்து 265 ரூபா, உங்களுக்கு வந்து 200 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. பேபஸ் பிஸ்கட் இருக்கு. இந்த அடிச்சல வந்து 500 ரூபா, உங்களுக்கு 400 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. அடிச்சல பார்த்தீங்கன்னா 220 ரூபா, உங்களுக்கு 100 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கு. வெறும் 100 ரூபா. அதாவது அரைவாசியம் விட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பாரிய விலைக்கழிவுடன். ஷாம்பியன் சோப், ஊதுபத்தி, டாய்லெட் டிஷ்யூ, சேவிய டிஷ்யூ, நூடுல்ஸ் எல்லாமே ஒன்று வேணும்னா இன்னொன்று இலவசம். தண்ணி போத்தல் எது வேண்டாலுமே ஒன்று கொண்டு ஃப்ரீ. ஒரு டசன் தீப்பெட்டி வந்து 150 ரூபாய் கிடைச்சிருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க யாழ்ப்பாணத்தில் ஆனைக்கோட்டையில் சாவல்கட்டில் ஆஞ்சநேயா ஸ்டோர் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மாபெரும் விலைக்கழிவு ஒன்று ஓடிக்கணும். அதாவது சில பொருட்கள் வாங்கினா சில பொருட்கள் இலவசம், மற்ற எல்லா பொருட்களுமே பாரிய விலைக்கழிவு ஓடிக்கணும். என்னென்ன பொருட்கள் இருக்குது, எவ்வளோ விலைக்கழிவு எல்லாம் வந்து சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன பாரிய விலைக்கழிவு ஓடுறீங்க? எவ்வளோ என்னென்ன போடுறீங்க?
ஓ, இப்போ நாங்கள் வந்து 5 சாமான் வந்து ஒன்று ஒன்று ஃப்ரீ ஆஃபரில் போட்டு வந்துருக்கோம்.
என்னென்ன அப்படி சாமான்கள்?
அப்படி இருக்குது ஊதுபத்தி, நூடுல்ஸ் அந்த ஒரு உள்ள வந்து பார்த்தா தெரியும். உள்ள வந்து பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா வந்தோன்னா 10 லிட்டர் கொக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த அடிச்சல வந்து 480 ரூபா, உங்களுக்கு வந்து 340 ரூபாய் கிடைச்சோன்னு இருக்கு. அதாவது 140 ரூபா ஆகும். அதே மாதிரி கொக்குண்டா இதர பொருட்கள், அதாவது ஃபண்டா எல்லாமே இருக்கு. எல்லாமே இதே மாதிரி விலைக்கழிவு கிடைச்சோன்னு இருக்கு. இது இந்த அடிச்சல வந்து 480 ரூபா, இப்போ வந்து உங்களுக்கு 430 ரூபாய் கிடைச்சோன்னு இருக்கு. அதாவது 50 ரூபா ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி இருக்கு. ஒன்று வேணும்னா இன்னொன்று இலவசம். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் சோப்பு இருக்கு. ஒன்று விலை வந்து 150 ரூபா, ஒன்று வாங்கினா இன்னொன்று இலவசம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் ஷண்டோ சோப்பு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த மூன்றும் சேர்த்து 440 ரூபா, உங்களுக்கு வந்து 55 ரூபா ஆகும். அது மாதிரி டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று வேணும்னா இன்னொன்று ஃப்ரீ. அது மாதிரி சேவிய டிஷ்யூ இருக்குது. அது வந்து ஒன்று வேணும்னா இன்னொன்று இலவசம். கூடுதலாக அந்த காலத்துல இந்த காலமே கூடுதலாக அந்த மஞ்சள் நூடுல்ஸ் தான் யாழ்ப்பாணாக்கள் கூடுதலாக விரும்பி பண்ணுறது. அந்த நூடுல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று இலவசம். பார்த்தீங்கன்னா 240 ரூபாய் கிடைச்சு இருக்கு. உங்களுக்கு ஒன்றுக்கு வந்து 120 ரூபா முடிய போகுது. இதில் பாருங்க, அடிச்சதில் வந்து 240 ரூபா. இங்கே நீங்கள் 240 ரூபாய்க்கு ஒன்று வேணும்னா இன்னொன்று உங்களுக்கு இலவசமாக கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சோப்பு, ஊதுபத்தி, டாய்லெட் டிஷ்யூ, நூடுல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று வேணும்னா இன்னொன்று இலவசம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா மைலோ வந்து உங்களுக்கு விலக்கல் கிடைச்சு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி நூடுல்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது அடிக்கிற வந்து 380 ரூபா, உங்களுக்கு வந்து 330 ரூபா கிடைச்சிருக்கு. பெஸ்ட்டாக நெல்லிக்கொடி இருக்குது. பார்த்தீங்கன்னா இது இந்த விலை வந்து 500 ரூபா, உங்களுக்கு 350 ரூபா கிடைச்சிருக்கு. அதாவது 150 ரூபா சேமிப்பு. அது மாதிரி இந்த சின்ன ஷாம்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த அடிக்கிற வந்து 130 ரூபா, உங்களுக்கு வந்து இங்கே 100 ரூபாய் கிடைச்சிருக்கு. சிக் ஷாம்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடிச்சதில் வந்து 265 ரூபா, உங்களுக்கு வந்து 200 ரூபாய் கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 180 மில்லி சிக்ஸ் ஷாம்பு இருக்குது. இது இந்த அடிச்சதில் பார்த்தீங்கன்னா 480 ரூபா, உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா 380 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மீரா ஷாம்பு இருக்குது. இதுன்ற விலை பார்த்தீங்கன்னா அடித்த விலை வந்து 700 ரூபா, உங்களுக்கு வந்து 600 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி 180 மில்லி மீரா ஷாம்பு இருக்குது. இது இந்த அடிச்சதில் வந்து 750 ரூபா, உங்களுக்கு 650 ரூபாய் கிடைச்சிருக்கு. அது மாதிரி டேண்டெக்ஸ் ஷாம்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா இது இந்த அடிச்சதில் வந்து 340 ரூபா, உங்களுக்கு 250 ரூபாய் கிடைச்சிருக்கு. கெனாடை இருக்குது. இது இந்த அடிச்சதில் பார்த்தீங்கன்னா 220 ரூபா, உங்களுக்கு 100 ரூபாய் கிடைச்சிருக்கு. வெறும் 100 ரூபா, அதாவது அரைவாசியம் விட விலை குறைவாக உங்களுக்கு போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பிஸ்கெட்டுக்கு எல்லாமே பாரிய விலைகளை போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்கெட் வந்து 230 ரூபா மில்கி பிஸ்கெட், அதாவது மலிவெண்ட மில்க் பிஸ்கெட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட் இருக்குது. இந்த அடிச்சில் வந்து 480 ரூபா, உங்களுக்கு வந்து 350 ரூபாய் கிடைச்சிருக்கு. அது மாதிரி சொக்கோமோ இந்த நல்ல டேஸ்டான டியாரா கேக்குகள் எல்லாமே பாதி விலைகளை போட்டிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன க்ரீம் கிரேக்கர் பிஸ்கெட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அடிச்சதில் வந்து 200 ரூபா, உங்களுக்கு 180 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி மலிபன் பிஸ்கெட் இருக்குது பாருங்கள். இதில் அடிச்சதில் வந்து 330 ரூபா, உங்களுக்கு வந்து 260 ரூபாய் கிடைச்சிருக்கு. சாக்லேட் க்ரீம் பிஸ்கெட் இருக்குது. கூடுதலாக நிறைய பேருக்கு இந்த பிஸ்கெட் பிடிக்கும். இந்த பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா 560 ரூபா, உங்களுக்கு 460 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதாவது 100 ரூபா விலைக்கழிவு. இது பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட் பிஸ்கெட் பார்த்தீங்கன்னா அடிச்சதில் வந்து 400 ரூபா, உங்களுக்கு இங்கே வந்து 320 ரூபா கிடைச்சிருக்கு. வேறு level taste. Lemon puff chocolate பப்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதன் விலை வந்து 220 ரூபா, உங்களுக்கு வந்து 180 ரூபாய் கிடைச்சிருக்கு. 40 ரூபா விலை கழிவு. இதில் பார்த்தீங்கன்னா வேபஸ் பிஸ்கெட் இருக்குது. இந்த அடிச்சதில் வந்து 500 ரூபா, உங்களுக்கு 400 ரூபாய் கிடைச்சிருக்கு. பாருங்க, விலையெல்லாம் மென்ஷன் பண்ணிருக்கு. ரேட் எல்லாமே புத்த புதுசு தான். உங்களுக்கு வந்து இப்போ 5 மாதம் வந்திருக்கு. அப்படி விலை நீங்கள் நினைப்பீங்க டேட் கிட்ட உண்டு, அப்படி இல்லை, டேட் எல்லாமே புது டேட்லாம் இருக்குது. 500 ரூபா அடிச்ச விலை உங்களுக்கு 400 ரூபாய் கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா மாரி பிஸ்கெட் இருக்குது. இது இந்த அடிச்சதில் வந்து 220 ரூபா, உங்களுக்கு வந்து 180 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த நைஸ் பிஸ்கெட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்கும். அது தேங்காய் பூ இந்த வார மாதிரி இந்த டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது இந்த விலை வந்து 380 ரூபா, உங்களுக்கு இங்கே வந்து 330 ரூபாய் கிடைச்சிருக்கு. நெக்ஸ்ட் மால் பெட்டி இருக்குது. நெக்ஸ்ட் மால் பெட்டின்னு விலை பார்த்தீங்கன்னா 780 ரூபா, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 730 ரூபாய் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஐங்கர் பார்த்தீங்கன்னா உண்மையில் அங்கே இருந்த அடிச்சதில் வந்து 1100 ரூபா, உங்களுக்கு இங்கே நினைக்கிறேன் இங்கே மட்டும்தான் நினைக்கிறேன் 1040 ரூபாய் கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மால் சின்ன பெட்டி, அதாவது முதல் பார்த்தது 400 கிராம், இது பார்த்தீங்கன்னா 300 கிராம். இது இந்த அடிச்சதில் வந்து 590 ரூபா, உங்களுக்கு வந்து 550 ரூபாய் கிடைச்சிருக்கு. பிஎஸ்பி நல்லெண்ணெய் கூடுதலாக அந்த ஏஜ் ஐட்டம் பண்ண பிள்ளைகளுக்கு மற்ற கூடுதலாக இப்போ பேபி பிறந்தாங்க எல்லாம் இந்த நல்லெண்ணெய் பாவிக்கிற கூட. இந்த விலை பார்த்தீங்கன்னா 550 ரூபா. உங்களுக்கு 400 ரூபா கிடைச்சிருக்கு. சின்னன் இதில் பார்த்தீங்கன்னா பெருசு இருக்குது. அதாவது ஒரு போத்தில் சொல்லுவாங்க. என்ன ஒரு லிட்டர், ஒரு லிட்டர் ஒரு போத்தில், ஒரு போத்தில் சொல்லுவாங்க. அதாவது 750 மில்லி இருக்குது. பார்த்தீங்கன்னா இதன் விலை வந்து 1550 ரூபா. இங்கே உங்களுக்கு 1400 ரூபா கிடைச்சிருக்கு. இது மட்டுமா ஆஃபர் ரேட்டா இல்லை. பார்த்தீங்கன்னா ஒரு டசன் தீப்பெட்டி வந்து 150 ரூபா கிடைச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் விமல் தேங்காய் பார்த்தீங்கன்னா 1150 ரூபா அடிச்ச விலை. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 980 ரூபா கிடைச்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா விமல் கோகோனட் ஆயில் இருக்குது. இந்த அடிச்சல பார்த்தீங்கன்னா 3900 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 2900 ரூபா கிடைச்சிருக்கு. அதாவது 1000 ரூபா விலைக்கழிவு, 1000 ரூபா விலைக்கழிவு. அதே மாதிரி 5 லிட்டர் விமல் கோகோனட் ஆயில் இருக்குது. இந்த அடிக்கிற பார்த்தீங்கன்னா 5350 ரூபா. இங்கே உங்களுக்கு 4800 ரூபா கிடைச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மிக்சர், பகோடா, காரப்பொரி எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் பாருங்களேன், வந்து அடிச்சல் வந்து 350 ரூபா. இது வந்து உங்களுக்கு இங்கே 300 ரூபா கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த காரப்பொரி கூடுதலாக நல்ல டேஸ்டான இது இது மேலே படிக்கும். இது பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இங்கே வந்து 300 ரூபா கிடைச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் லிக்விட் இருக்குது. பாருங்க, இது இந்த அடிச்சல வந்து 410 ரூபா. இங்கே வந்து உங்களுக்கு 280 ரூபா கிடைச்சிருக்கு. பிரிட்ரோல் டிஷ் வாஷ் சோப் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மூன்றும் வந்து 160 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி போத்தல் இருக்குது. அதாவது 3/4 லிட்டர், 1 லிட்டர், 5 லிட்டர் எல்லாமே ஒன்று வேணும்னா இன்னொன்று இலவசம். யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டு இது போல விலைக்கழிவு வீடியோக்கள் பார்க்க வேண்டாம். மறக்காம jaffnabala சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். இந்த ஆஃபர்லாம் அங்கே கேட்டீங்கன்னா சாவல்காட்டுக்கு சந்தைக்கு பக்கத்திலேயே ஆஞ்சநேயா ஸ்டோர்.